ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, நீ இதுவரைக்கும் நடக்குமா நடக்காதா என்று ஏங்கி தவிக்கின்ற விஷயம் நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. உன் மனதில் எழுகின்ற தேவையில்லாத சிந்தனைகள் உனக்கு ஆபத்தாக இருப்பதை நீ உணர்கிறாயா இல்லையா? வெற்றி என்பது தற்காலிகமானதுதான். தோல்வியில் உனக்கு கிடைத்த பாடம்தான் உன்னை பக்குவமடைய வைத்து உனக்கு நிரந்தர வெற்றியை கொடுக்கும் என்கின்ற உண்மையை புரிந்து கொள் செல்லமே. அப்படி இருக்கும்போது இப்போது உன் வாழ்க்கையில் வருகிற சிறு சிறு தடங்கல்களையும் தடுமாற்றங்களையும் நினைத்து நீ ஏன் தவறாக மனதிற்குள் வருத்தப்படுகிறாய்? உனக்கு எதுவே நல்லது நடக்காது என்று யாரொருவர் கூறுகின்றார்களோ அவர்களை நீ புறம் தள்ளிவிடு. உனக்கு அதிர்ஷ்டமே இல்லை என்று நீயே தப்பு கணக்கு போடாதே. உனது இந்த கஷ்டமான வாழ்க்கை நிலையை நிச்சயமாக நான் மாற்றி காட்டதான் போகிறேன். அதற்கான சவாலாகத்தான் நாளை விடுவதற்கு முன் நான் இதை கேட்கச் சொன்னேன். என்னுடைய இந்த வார்த்தைகள் உன் செவி வந்து சேர்ந்ததற்கு மறுநாளே உன் வீட்டில் நீ நினைத்ததை விட சிறப்பாக உனக்கான நல்ல விஷயம் நிச்சயமாக நடக்கும். உனது இந்த கஷ்டமான சூழ்நிலையும் கஷ்டப்படுகின்ற உன் வாழ்க்கையும் நான் நிச்சயமாக மாற்றுகிறேன். என் பிள்ளையாகிய உன் மனதை மாற்றி நேர்மறையான சிந்தனைகளால் அதை நிரப்பி உன் விருப்பங்களை நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புதான். பிறகு எதற்காக பயப்படவோ கலங்கவோ செய்ய வேண்டும்? வேண்டாம். கடந்த காலத்தை நினைத்து வருத்தப்படாதே.
உன் வாழ்க்கைக்கு தேவையான முடிவையும் உனக்கான சிந்தனையும் எப்போது உன்னால் தேர்ந்தெடுக்க முடிகிறதோ அந்த நொடியில் இருந்தே நீ யாருக்குமே எந்த சிந்தனைக்குமே அடிமையாக இருக்க மாட்டாய். அப்படி நீ இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பா நானும் ஆசைப்படுகிறேன். உன் கண்ணீருக்கெல்லாம் நாளைக்கு பதில் சொல்கிறேன் கண்மணி. என்னுடைய பதிலானது நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் சிரிப்பையும் கொடுப்பதற்காகத்தான் இருக்கும். நீ நினைத்த காரியம் எல்லாமே நாளை காலையில் கைகூடி வருவதை நீ சந்தோஷமாக மனம் குளிர பார்க்க போகிறாய். உன்னுடைய துன்ப நாட்கள் எல்லாமே இன்றோடு முடிந்து போகட்டும். உன்னை கஷ்டப்படுத்திய அத்தனை சோதனைக்கும் நான் முடிவு கட்டிவிட்டேன். இப்பொழுது நீ அனுபவிக்கின்ற சோதனை எல்லாமே ஒரு சிறந்த வாழ்க்கையை கொடுத்து விட்டுதான் போகும். நீ எப்போதும் என்னையே நம்பி என்னையே நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உன் கர்மாக்கள் எல்லாவற்றையுமே விரைவில் முடிக்கும் நிலைக்கு வந்துவிட்டாய். உனக்காக நான் குறித்த வெற்றி நாட்கள் வந்துவிட்டது. நீ என்னிடம் கேட்ட அத்தனையும் நான் உனக்காக செய்து கொடுக்க போகிறேன். எந்த சூழ்நிலையும் நீ யார் உதவியும் எதிர்பார்க்காமல் மிக சிறப்பான நிலையை அடைவாய். நான் உனக்கு இருக்கின்றேன். உனக்காக எப்பொழுதும் துணையாக நான் இருப்பேன். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். அது எல்லாவற்றிலுமே உனக்கான வெற்றியை தருவதற்காகத்தானே உன் அம்மா உனக்கான வேலையை செய்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய விதியோடு நான் போராடிக் கொண்டிருப்பது உனக்கு தெரியாதா செல்லமே?
ஆனால் நீதான் எனக்கு ஏன் அப்பா அம்மா இவ்வளவு வேதனை, எனக்கு எப்பொழுதுதான் நல்லது செய்வீர்கள், என் வாழ்க்கையில் எதுவுமே மாறவில்லையே என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறாயே. நீ கேட்காமலேயே உனக்கு வேண்டும் என்பதை இத்தனை காலம் செய்து கொடுத்த நான் இப்பொழுது ஏன் செய்து கொடுக்கவில்லை என்று யோசித்தாயா? உன்னை காக்க வைக்க வேண்டும் என்கின்றதும் நீ கேட்டதை தரக்கூடாது என்பது எனக்கு எந்த விருப்பமும் இல்லை. உன்னுடைய ஏக்கத்தையும் கஷ்டத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதை எப்போது சரி செய்வேன் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உன்னை எப்படி உன் அம்மா ஏமாற்றுவேன்? உனக்கான எல்லாவற்றையுமே உன் வாழ்க்கையில் அழகாக வாழ வைப்பதற்காக தேவையான எல்லாவற்றையுமே நான் சேகரித்து கொண்டுதான் இருக்கிறேன். அதற்குள் நீ ஏன் அவசரப்படுகிறாய்? இத்தனை நாட்கள் காத்திருந்த நீ இரண்டு நாட்கள் மட்டும் பொறுத்திரு. வருகிற நாளானது உனக்கான இரட்டிப்பு மகிழ்ச்சிக்கான செய்தியை உனக்காக காத்து கொண்டு இருக்கிறது. அன்போடும் பாசத்தோடும் என்னுடைய பாதத்தை நீ தொட்டு வணங்கிய உன்னை எதிர்நோக்கிய காத்திருக்கின்ற நல்ல செய்தியை என்னுடைய ஆசீர்வாதத்தோடு பெற்றுக்கொள்வாய் தானே. உனக்கான நல்ல விஷயம் நடக்கும்படி என்னுடைய அனுகிரகத்தை உனக்கு முழுவதுமாக நான் கொடுத்து விட்டேன். என் அன்பின் வடிவமான என் பிள்ளையான உனக்கு வசந்த காலத்துக்கான வழியைத்தான் காட்டப் போகிறேன். அதை எதிர்பார்த்து நீ சந்தோஷத்தில் திணறப் போகிறாய். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போவதற்கான வழிகளையும் நீ கண்குளிர பார்க்கத்தான் போகிறாய். செல்லமே, நீ சேர வேண்டிய இடத்தில் நான் நிச்சயமாக உன்னை சேர்ப்பேன். எந்த விஷயம் உனக்கு முன்னேற்றமும் எந்த விஷயம் உன் வாழ்க்கைக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதோ, எது உன்னை நிம்மதியாக மாற்றுமோ அந்த வசந்த காலத்தையே நான் உனக்கு கொடுக்கிறேன். நீ எதிர்பார்த்தபடியே மிகப்பெரிய மாளிகையில் உன்னை ராஜாவாக அமர வைக்க உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் செய்தது எல்லாம், நான் உனக்காக கொடுத்ததெல்லாம் கூடிய விரைவில் உன்னை வந்து சேரப்போகிறது. அந்த சமயத்தில் நீயே உனக்கு கிடைத்ததை நினைத்து இன்ப அதிர்ச்சிக்காக உள்ளாகப் போகின்றாய். உன் தேவைகளையும் உன் கோரிக்கைகளையும் விருப்பத்தையும் நிறைவேற்றுவதற்கு உனக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக உனக்காக நீ எதை கேட்கின்றாயோ, எதை நீ வேண்டும் என்று என்னிடம் கேட்டாயோ அந்த விஷயத்தை உன் விருப்பப்படியே உன்னிடம் சேர்த்து உன்னுடைய மனதில் நீ படுகின்ற கஷ்டத்தை தீர்த்து வைக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய பலவீனத்தை வயலில் விளையும் களைகளாக தூக்கி போட்டுவிட்டு உன் பலமான நம்பிக்கையை மட்டும் விதையாக வேரூன்றிவை. உன் நம்பிக்கையை நீ எந்த அளவிற்கு பலமாக ஊன்றி வைக்கின்றாயோ அந்த அளவிற்கு நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். நல்ல பண்போடும் சிறந்த ஒழுக்கத்தோடும் யாரையாவது பார்த்தால் இரக்க குணம் வருகின்ற அளவிற்கு நேர்மை குணம் இருக்கின்ற உன் வாழ்க்கையை சிறப்பாக்காமல் அப்பா விட்டு விடுவேனா என்ன? உன்னுடைய மன உறுதியையும் தைரியத்தையும் இன்னும் அதிகமாக்க வேண்டும். பொறுமையோடு என் கரங்களை பிடித்து கொண்டு நான் போகின்ற இந்த வாழ்க்கை பயணத்தில் என்னுடன் வருவாய்தானே? உன் வாழ்க்கை பயணத்தை சிறப்பாக்க வேண்டும் என்ற காரணம்தான் என் கரங்களை பிடித்து உன்னை பயணம் செய்ய சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற எல்லாம் நடக்க தடங்கலாக வருகின்ற அத்தனை விஷயங்களையும் இனி நான் பார்த்து கொள்கின்றேன் செல்லமே.
எந்த விஷயத்திலுமே அவசரப்படாமல் நிதானமாக நம்பிக்கையோடு நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிக்கும் அப்பா நிச்சயமாக பரிசு கொடுக்கிறேன். இப்பொழுது கூட நீ ஆசைப்பட்ட விஷயத்தில் எந்த தவறுமே இல்லை. அதற்கு தேவையான உறுதியான உழைப்பும் நல்ல சிந்தனையும் உன்னிடம் இருக்கிறது. எப்பொழுதுமே ஆசைப்படுவதுதான் உன்னுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது. அதனால்தான் எப்பொழுதுமே சிறந்ததாக பெரிதாக ஆசைப்படு என்று சொல்கிறேன். ஆசைப்படுவது என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையை உயர்த்தும் செல்லமே. அப்படி உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயத்தையும் உன்னுடைய விருப்பத்தையும் நிறைவேற்றி கொடுத்து நிச்சயமாக உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டுகிறேன். நீ விரும்பியபடியே நீ ஆசைப்பட்டது போலவே உனக்கானதை அடைவதற்கான முயற்சிகளை மட்டும் செய். ஏனென்றால் உனக்கானதை என் பிள்ளையான என் செல்ல பிள்ளைக்காக நான் செய்வேன். எல்லாவற்றிற்கும் தயாராக இரு. நான் இருக்கின்றேன். நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.